பிக் பாஸ்ல இன்னைக்கு சாட்டர்டே அப்படிங்கிறதால கமல் சார் வந்திருக்காரு. இன்னைக்கு எபிசோட்ல கமல் சார் என்னென்ன விஷயங்கள்லாம் பேசினாரு அப்படிங்கிறத பத்தி இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சென்ராயன் கமல் சாருக்கு thanks சொன்னாரு. ஏன்னா கமல் சார் சொன்ன வாக்கு பளிச்ச மாதிரியே அவங்க மனைவி கர்ப்பமாயிட்டாங்க. அதுக்கு கமல் சார் நானும் பார்த்தேன், வாழ்த்துக்கள் சென்ராயன் விஷ் பண்ணியிருக்காரு. இந்த வீக் கொஞ்சம் வித்தியாசமா போட்டியாளரோட வீட்டில இருந்தும் நிகழ்ச்சியை பார்க்க வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு ஐஸ்வர்யோட அம்மா, மும்தாஜோட அக்கா பொண்ணு, தென் சென்ராயனோட மனைவி கயல்விழி, இவங்களும் கமல் சார் எபிசோட கலந்துக்கிட்டாங்க. அதே நேரம் கமல் சார் ஒவ்வொரு வாரமும் வரப்ப லாஸ்ட் வீக் நடந்த தப்பெல்லாம் தட்டி கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். மேக்ஸிமம் சாட்டர்டே எலிமினேஷன் பற்றி அதிகமாக பேசுவார். இன்னைக்கு ஒருத்தவங்க எலிமினேஷன் வந்து சேவ் பண்ணியிருக்காரு. மற்ற ரெண்டு பேர்ல யார் எலிமினேட் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு தான் சொல்லுவார். இது எல்லாமே ஆஸ் யூஷுவல் நடக்கிறது தான். இது ஒரு பக்கம் இருக்க கமல் சார் இன்னைக்கு அந்த 1.5 மணி நேரம் எதை பற்றி பேச போறாருன்னு அப்படி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் மேக்ஸிமம் இவங்க சண்டை போட்ட விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. தென் போன வாரம் ஃபுல்லாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே பயங்கரமாக அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வீட்டில் இருந்து லெட்டர் வந்துச்சு. அதை படிக்கும்போது அவங்க பேரண்ட்ஸ் நினச்சி பயங்கரமாக அழுதாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீஸ் அண்ட் ரிலீஸ் டாஸ்க் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த டாஸ்க் அப்போ எல்லாருக்கும் ஃப்ரீஸ் சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து வர ஆரம்பிச்சாங்க. ஸோ இதை பார்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும்தான் லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே நடந்துட்டு இருந்துச்சு. இதில் யாருக்கும் எந்த குறும்படமும் போட முடியாது. ஸோ கமல் சார் என்ன தான்ப்பா பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க அவங்க எப்படி உணர்ச்சி வசப்பட்டாங்க, 70 நாள் அவங்க வீட்டில் இருக்கவங்களை பிரிஞ்சு இருந்தாங்க. ஸோ அதை பற்றி மட்டும் கேட்டிருக்காரு. அதே நேரம் தன்னோட லைஃப்ல நடந்த இது மாதிரி பிரிவுகளை பற்றியும் கமல் சார் பேசியிருக்காரு. இன்னைக்கு எந்த குறும்படமும் இல்லை, எந்த கோபமான பேச்சுகளும் இல்லை, எல்லார்கிட்டையும் சிரிச்ச முகத்தோட தான் கமல் சார் பேசியிருக்காரு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தான் நடந்திருக்கு. முதல் 5 நாளை விட்டுட்டு கடைசி நாள் நேற்று வெள்ளிக்கிழமை Balaji சென்ராயன் லைட்டாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. சென்ராயன் மேலே தான் தப்பு, ரூல்ஸை ஃபாலோ பண்ணலை. அப்படி இருந்தும் யார் சொன்னாலும் காது கொடுத்தும் கேட்கல. சென்ராயன் கிட்ட மட்டும் டாஸ்க் பற்றி கடைசியாக கொஞ்சம் கோவப்பட்டு பேசியிருக்காரு. சென்ராயன் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கிட்டு பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸும் பண்ணியிருக்காரு. அதுக்கு Balaji யும் ஆமா அப்படிங்கிற மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பாரு. Balaji மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாருமே சென்ராயன் மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் கமல் சார் போகிற போக்கில் அதை பற்றி பேசிட்டு போயிருக்காரு. மற்றபடி இன்னைக்கு எபிசோட் கொஞ்சம் சிரிப்பு கலந்த சென்டிமெண்ட்டாக தான் நடந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.